வணக்கம். கிரக பலம் சீரீஸில் திக்பலம் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆல்ரெடி நம்ம ஸ்தான பலத்தை பற்றி முந்தைய வீடியோவில் பேசியிருக்கோம். ஒரு கிரகத்தினுடைய வலிமையை கணக்கிட வேண்டியது ரொம்ப அவசியம். அப்போ தான் அந்த கிரகம் எப்படி ஆக்ட் பண்ணும், அதோட தசாபுத்தி காலங்களில் என்ன பலன்களை தரும் அப்படின்றத நம்ம துல்லியமாக எடுக்க முடியும். ஒரு கிரகம் எந்த ராசியில் உட்கார்ந்துருக்குன்றதை பொறுத்து நம்ம ஸ்தான பலத்தை கணக்கிடுறோம். அடுத்ததாக ஒரு கிரகம் எந்த திசையில் உட்கார்ந்துருக்கு அப்படின்றத பொறுத்து திக்பலத்தை நம்ம கணக்கிடுவோம். அதை எப்படி கணக்கிடணும் அப்படின்னா, அவங்கவுங்களுடைய லக்னத்தை கிழக்கு திசையாக எடுத்துக்கணும். லக்னத்திலிருந்து நாலாம் இடம் தெற்கு திசை, ஏழாம் இடம் மேற்கு திசை, பத்தாம் இடம் வடக்கு திசைன்னு எடுத்துக்கணும். ஒரு உதாரணத்துக்கு மேஷம் வந்து லக்னமாக இருக்குது அப்படின்னா கடக ராசி நாலாம் வீடு வந்து தெற்கு திசையாகவும், ஏழாம் இடம் துலாம் வந்து மேற்கு திசையாகவும், பத்தாம் இடம் மகரம் வந்து வடக்கு திசையாகவும் எடுத்துக்கணும். இதில் குரு மற்றும் புதன் லக்னத்திலையும், சந்திரன் மற்றும் சுக்கிரன் நாலாம் இடத்துலையும், சனி பகவான் ஏழாம் இடத்துலையும், சூரியன் மற்றும் செவ்வாய் பத்தாம் இடத்துலையும் திக்பலம் அடைவாங்க. இந்த சப்த கிரகங்களும் தாங்கள் திக்பலம் அடையக்கூடிய ராசியிலிருந்து எக்ஸாக்ட் ஆப்போசிட் ராசியில் நிஷ்பலம் அடைவாங்க. அதாவது அது ஒரு வலுக்குன்றிய நிலை. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணுன்னா, குரு லக்னத்தில் திக்பலம் அடைகிறாரு அப்படின்னா லக்னத்துக்கு சப்தமஸ்தானம் இது ஏழாம் இடம் இல்லையா? அப்போ அந்த ஏழாம் இடத்துல அவர் வந்து வலுக்குன்றிய நிலை அல்லது நிஷ்பலத்தை அடைகிறார். அப்போது ஒரு கிரகம் தன்னோட திக்பல ராசியிலிருந்து நிஷ்பல ராசிக்கு நகர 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 அதனுடைய வலு வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது அப்படின்றத புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி நிஷ்பல ராசியிலிருந்து திக்பல ராசிக்கு நகர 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 அதனுடைய வலிமைன்றது அதிகமாகிக்கிட்டே இருக்குன்றதை நம்ம எடுத்துக்கணும். ஒரு உதாரணத்துக்கு சூரியன் பத்தாம் இடத்துல ஹண்ட்ரட் மார்க்ஸ் வாங்குறாரு அப்படின்னா அவர் வந்து பதினோராம் இடத்துல ஒரு எயிட்டி மார்க்ஸு, பன்னெண்டாம் இடத்துல ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் மார்க்ஸு, லக்னத்தில் ஃபிஃப்டி மார்க்ஸ் வாங்குறாரு அப்படின்னு எடுத்துக்கணும். அதே மாதிரி நான்காம் இடம்னு போகும்பொழுது அந்த நிஷ்பலம் அப்படின்னு சொல்லும் பொழுது அது எந்த ராசி, என்ன அவருக்கு நட்பு ராசியா இல்லை அவர் அங்கே ஏதாவது மறைமுக பலம்லாம் கிடைக்குதா அப்படின்றத பொறுத்து அவர் ஜீரோலேருந்து டென் மார்க்ஸ் வாங்குறாரு அப்படின்றத எடுத்துக்கணும். இந்த திக்பலம் அப்படின்றதே வந்து கேந்திர ஸ்தானங்களை அடிப்படையாக கொண்டு வரக்கூடிய யோகம் அப்படின்றதுனால இங்கே இயற்கை அசுபர்கள் என்று அழைக்கக்கூடிய கிரகங்கள் லக்ன யோகர்களாகவும் வந்து திக்பலம் அடையிறது மிகச்சிறப்பு. இந்த மாதிரி திக்பலம் அடைந்த கிரகங்கள் ஒரு ஜாதகத்தில் இருக்கும் பொழுது அவங்க கண்டிப்பாக ஒரு பொருளாதார தன்னிறைவை தன்னோட வாழ்நாளில் அடைவாங்க அப்படின்றது உறுதியாக சொல்ல முடியும். ஒரு கிரகம் திக்பலம் அடைஞ்சிருந்தாலே இந்த பொருளாதார தன்னிறைவு கிடைச்சிரும். இதில் ரெண்டுக்கும் மேற்பட்ட கிரகங்கள் வந்து திக்பலத்தில் இருந்தது அப்படின்னா அது வந்து அதிகமான யோகத்தை உண்டு பண்ணக்கூடியதாக இருக்கும். அவங்க பிறப்பிலிருந்தே வந்து ரொம்ப ஏழையாலாம் இருக்க வாய்ப்பில்லை. ஓரளவுக்கு ஒரு வருமானம் வசதியோடவே பிறந்தவங்களாகவும் வளர்ந்தவங்களாகவும் இருப்பாங்க. தன்னுடைய சம்பாத்திய காலங்களில் இன்னும் ஒரு பெரிய ஒரு பொருளாதார நிலையை அடைவாங்க.
வசதி வாய்ப்புகளோடு வாழ்வாங்க அப்படின்றத நம்ம உறுதியாக சொல்ல முடியும். அதே போல் இந்த திக்பலம் பெற்ற கிரகங்கள் ஒரு ஜாதகத்தில் இருக்கும் பொழுது அவங்களுக்கு அடிக்கடி யோகம், அடிக்கடி பண வருமானம், திடீர் அதிர்ஷ்டம். ஒரு ஜாபில் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து டக்குன்னு ஒரு ப்ரொமோஷன் வர்றது, எஸ்பெஷலி அவங்க கவர்மெண்ட் ஜாப்லலாம் இருக்காங்கன்னா அடுத்தடுத்த ப்ரொமோஷன்ஸ் அவங்களுக்கு கிடைக்கிறது, இந்த மாதிரியான பெரிய நன்மைகளை எல்லாம் கொடுக்கும். இதில் இயற்கை அசுபர்கள் லக்ன சுபர்களாகவும் இருந்து அவங்க போய் திக்பலம் அடையிறது நல்லதுன்னு சொல்கிறோம் இல்லையா? இதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னா, விருச்சக லக்னத்தில் பிறந்தவங்க அவங்களுடைய லக்னாதிபதி போய் பத்தாம் இடத்துல, அதாவது சிம்மத்தில் உட்கார்ந்தாங்க அப்படின்னா அது ஒரு பெஸ்ட்டு பொசிஷனிங். ஏன்னா அவங்களுடைய லக்னாதிபதி செவ்வாய் கண்டிப்பாக லக்ன யோகர், அவர் போயிட்டு பத்தாம் இடத்துல உட்கார்றது மூலமாக திக்பலம் அடைகிறாரு. மேற்கொண்டு அந்த பத்தாம் இடம் அவரோட ஃப்ரெண்டு வீடும் கூட அப்படின்றதுனால மிகச்சிறந்த நன்மைகளை அந்த ஜாதகருக்கு செய்கிறதுக்கு அவர் கடமைப்படுவார். அந்த மாதிரி அவர் ஒரு ஃபேவரபிளான பொசிஷனில் போய் உட்காரும் பொழுது, திக்பலம் அடையும் பொழுது அவங்களுடைய நல்ல காரகங்களை மட்டுமே கொடுப்பார். இந்த மூர்க்க குணம், அவசரப்பட்டு எதையாவது பேசிடுறது, இந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் அவருடைய நல்ல காரகங்கள் என்று சொல்லக்கூடிய இந்த நிர்வாக திறமை, ஒரு கவர்மெண்ட் போஸ்டிங்கு, அந்த மாதிரி ஒரு நிலபுலன்களை தரக்கூடிய ஒரு அமைப்பு, இந்த மாதிரி நல்ல மாதிரியான விஷயங்களை அதிக அளவுக்கு கொடுப்பார் இந்த செவ்வாய். இப்போ குரு ஒரு லக்னத்துக்கு லக்ன சுபராகி அவர் லக்னத்திலே உட்கார்ந்துடுறாரு அப்படின்னா அவர் அங்கே பெறக்கூடிய திக்பலம் அப்படின்றது அந்த லக்னத்தையே நன்னிலைப்படுத்தக்கூடியதாக இருக்கும். லக்னம் அப்படின்றது என்ன? ஜாதகர் தான் இல்லையா? அப்போது அந்த பர்சனுக்கே வந்து it's a great அட்வான்டேஜ்னு நம்ம கன்சிடர் பண்ணணும். அந்த ஜாதகரே ஒரு நன்னடத்தை மிக்கவங்களாகவும், நேர்மையான வழியில் பயணிக்கக்கூடியவங்களாகவும், ஒழுக்கமானவங்களாகவும், சாஸ்திர சம்பிரதாயங்களை ஃபாலோ பண்ணக்கூடியவங்களாகவும், அதே மாதிரி நல்ல வழியிலேயே புகழையும் சம்பாத்தியத்தையும் படிப்பையும் பெறக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. அடுத்ததான் நான்காம் இடத்துல சந்திரன் திக்பலம் அடைகிறாருன்னு சொல்லும் பொழுது ஒரு விஷயத்தில் நம்ம கவனமாக இருக்கணும். ஏன்னா நான்காம் இடம்ன்றது தாய்க்குரிய ஸ்தானம். அங்கே தாய்க்குரிய காரகன் சந்திரன் வலிமை அடையும் பொழுது அந்த காரக விஷயங்களை பார்த்துக்கணும். அதாவது தாயினுடைய உடல் நலத்தை மட்டும் பேணி காத்துக்கிட்டால் போதும். மற்ற விதத்தில் ஒரு வீடு அமையிறது, ஒரு விவசாய நிலங்கள் அமையிறது, இல்லை சந்திரன் தொடர்பான தொழில்களில் ஈடுபடும் பொழுது அதில் அபரிவிதமான லாபங்களை அடையிறது. சந்திரன் தொழில்கள்னு சொல்லும் பொழுது இந்த பெரிஷபிள் ஐட்டம்ஸு, பால், அந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸு, வெள்ளை நிற ப்ராடக்ட்ஸு, அதே மாதிரி ட்ராவல் ஏஜென்சிஸு, பயணம் தொடர்பான விஷயங்கள், இதிலெல்லாம் வந்து லாபங்களையும் மேன்மைகளையும் தர விதமாக இருக்கும். அதே மாதிரி சுக்கிரன் நான்காம் இடத்துல திக்பலம் அடையும் பொழுதும் நல்ல சொகுசு காரு, நல்ல வீடு, ஆடம்பரமான வீடு, அழகிய வீடு, இந்த மாதிரி சுக்கிரனுடைய நன்மைகள், நல்ல சுகபோக வாழ்வு, இது எல்லாத்தையும் பெறக்கூடிய தன்மைகளை ஒரு ஜாதகர் அடைய முடியும். அடுத்ததாக ஏழாம் இடத்துல சனி திக்பலம் அடைவது அந்தளவுக்கு ஃபேவரபிளான பொசிஷனிங்னு சொல்ல முடியாது. பட் சனி பகவான் லக்ன யோகராகி இந்த மாதிரி வலிமையை பெறும் பொழுது அது வந்து தொழில் ரீதியான நன்மைகளையும் பொருளாதார ரீதியான முன்னேற்றங்களையும் கொடுக்கும். பட் குடும்ப வாழ்க்கையில் கொஞ்சம் கவனமாகவும் விட்டு கொடுத்து போகக்கூடிய தன்மையும் கொண்டு இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். அடுத்ததாக பத்தாம் இடத்துல சூரியன் அமர்றது அப்படின்றது வந்து ரொம்ப அருமையான அமைப்பு. சம்பாத்திய காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் வந்து தொழில் ஸ்தானத்தில் ஜீவன ஸ்தானத்தில் போய் உட்கார்ந்து திக்பலம் அடையிறது, அவங்க என்னாலும் சம்பாரிச்சுக்கிட்டு இருப்பாங்க, அவங்க சம்பாத்தியத்துக்கு எந்த தங்கு தடையும் வராது அப்படின்றது நம்ம உறுதியாக சொல்ல முடியும். அதே மாதிரி சொந்த தொழில் பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நாலு பேருக்காவது அவங்க வேலை கொடுத்து சம்பளம் கொடுக்கக்கூடிய ஒரு பொசிஷனில் இருப்பாங்க, ஒரு புகழை எட்டக்கூடிய ஒரு பொசிஷனில் இருப்பாங்க. இதே ஒரு நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னா கூட கண்டிப்பாக வந்து ஒரு மேனேஜர், சீனியர் மேனேஜர், ஜென்ரல் மேனேஜர்னு ஒரு மதிப்பு மிக்க ஒரு பொசிஷனில் அடுத்தவங்களை மேனேஜ் பண்ணுற ஒரு பொசிஷனில் இருப்பாங்க. அடுத்ததாக செவ்வாய் பத்தாம் இடத்துல திக்பலம் அடையும் பொழுது கண்டிப்பாக நிறைய இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டிஸ் சேர்றதுக்கான பிராப்தம் இருக்கும். இதில் ஒரு பொது கருத்து என்ன அப்படின்னா, செவ்வாய் நீசமடையும் ராசியை தவிர மற்ற எந்த ராசிகளில் இருந்தாலும் அவரோட வேலையை அவர் சிறப்பாக செய்வார், திறம்பட செய்வார் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் இவர் திக்பலத்தோட வேற அமரும் பொழுது கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து அவங்க சம்பாதிக்கக்கூடிய காலகட்டங்களில் கண்டிப்பாக அவங்க வந்து நிறையா நிலபுலன்களை வாங்குறது, அவங்களுடைய வேலையில் நிறையா சம்பாத்தியம் பண்ணி ப்ரொமோஷன் வாங்கி அதன் மூலமாக வந்து பணக்காரங்களாகிறது, இந்த மாதிரியான அமைப்புகளை நிச்சயமாக கொடுப்பாரு. இதில் இந்த பத்தாம் இடத்தோட சூரியன் மற்றும் செவ்வாய் என்று சொல்லக்கூடிய அரச கிரகங்கள் தொடர்பு பெறும் பொழுது அவங்களுக்கு இந்த கவர்மெண்ட் ஜாப்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப பிரகாசமாக இருக்கும். உண்மையை சொல்லணும் அப்படின்னா இந்த சூரியன், செவ்வாய் சுபத்துவம் அடையாத தேய்பிறை சந்திரன் போன்ற கிரகங்கள் நேரடியாக ஸ்தான பலத்தை, அதாவது ஆட்சி உச்சம் போன்ற வலுவை அடைவதை காட்டிலும் இந்த மாதிரி திக்பலம் அடையிறதன் மூலமாக அவங்களுடைய நல்ல காரகங்களை அதிக அளவு ஒரு ஜாதகர் பெற முடியும். அதனால வாழ்க்கையில் முன்னேறி ஒரு சிறப்பான நிலைமையை குடும்ப ரீதியாகவும் சரி, பொருளாதார ரீதியாகவும் சரி, மற்ற எல்லா விஷயங்கள்லையும் புகழ், செல்வாக்கு அப்படின்ற எல்லா ஆஸ்பெக்ட்ஸ்லையும் ஒரு நல்ல நிலைமையை ரீச் பண்ண முடியும். இதோட இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். Thank you so much for listening to Astrology, the Science of Light. Have a great day.